மண் பேசும் சரித்திரம்.
வணக்கம் நேயர்களே. பழங்கால கோயில்களும் கட்டுமான அமைப்புகளும் பல்வேறு ஆச்சரியமான பின்னணிகளை கொண்டிருக்கு. அதே போல தொல்லியல் அகழாய்வு மூலம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் பல்வேறு ஆச்சரியங்களை தரக்கூடியதாக இருக்கு. அந்த வகையில இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இரண்டு புத்தர் கோயில்கள் பற்றியும் தொல்லியல் அகழாய்வு மூலம் கிடைத்த ஆயிரக்கணக்கான படை வீரர்களின் சிலைகள் பற்றியும் தான் பார்க்க இருக்கிறோம்.
ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்தோனேசியாவின் மிகப்பெரிய புத்தர் ஆலயம். நதியின் சீற்றத்தை குறைக்க மலையில் குடையப்பட்ட ராட்சத புத்தர் சிலை. மன்னரின் கல்லறையில் அணிவகுத்து நிற்கும் களிமண் வீரர்கள். தொன்மையான சின்னங்களின் ஆச்சரிய பின்னணிகள்.
மண் பேசும் சரித்திரம்.
மியான்மருடைய பாகன் நகர்ல மிகப்பெரிய புத்தர் கோயில் அமைந்திருக்கு. இந்த கோயிலானது கிமு பதினொன்று மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல உருவாக்கப்பட்டதா சொல்றாங்க. இந்த கோயில் மியான்மருடைய முக்கியமான சுற்றுலா தலமாக பார்க்கப்படுது. இந்த ஆலயத்தை பத்தி ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில பார்த்திருக்கோம். இதே போல மற்றும் ஒரு முக்கியமான புத்தர் ஆலயம் இந்தோனேஷியாவில் அமைந்திருக்கக்கூடிய போரோபுதூர் புத்தர் ஆலயம். இந்த ஆலயமானது கிபி எட்டாம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்டதாக சொல்றாங்க. இது புத்த மதத்தை சேர்ந்தவங்களுடைய புனித ஸ்தலமாக பார்க்கப்படுது. ஐம்பத்தைந்தாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவுல இந்த ஆலயமானது உருவாக்கப்பட்டிருக்கு. பத்து அடுக்கு கொண்ட இந்த ஆலயம் பிரமிடு வடிவமைப்புல உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட இந்த ஆலயத்தை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம்.
புத்த மதத்தைச் சார்ந்தவர்களின் புனித தலமாக கருதப்படும் இந்த கோயில் ஐம்பத்தி ஐயாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. சுமார் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரத்து எண்ணூறு கற்கள் பயன்படுத்தி இக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. கோயில் பத்து அடுக்குகள் கொண்டது. இந்த அடுக்குகள் பிரமிடு வடிவில் அமைக்கப்பட்டுள்ளன.
இந்த கோயிலின் சுவர்களில் புத்தரின் வாழ்க்கை வரலாற்று சித்திரங்கள் வரையப்பட்டுள்ளன. மத்திய ஜாவாவில் கிபி எட்டாம் நூற்றாண்டில் பலம் வாய்ந்த அரசாக மாத்தரம் அரசு உருவானது. அதன் மன்னர்கள் சைலேந்திரர் என்னும் இந்திய பட்டப்பெயரை சூட்டிக் கொண்டனர். அவர்கள் கட்டிய கோயில்களுள் போராபுதூர் மிகவும் புகழ்பெற்றது. இதை சமரதுங்கா என்பவர் எட்டாம் நூற்றாண்டில் கட்டினார் என்று கூறப்படுகிறது. பிற்பாடு வந்த ஆட்சியாளர்களால் பிரம்மாண்டமான இக்கோயில் பராமரிக்கப்படாததால் பதினோராம் நூற்றாண்டில் மெல்ல மெல்ல மண்ணுக்குள் புதைந்து போனது. பதினான்காம் நூற்றாண்டில் ஜாவாவின் பௌத்த இந்து அரசுகள் வீழ்ச்சியுற்று இஸ்லாம் தலையெடுத்ததோடு போராபுதூர் கைவிடப்பட்டதாக சான்றுகள் கூறுகின்றன. சுமார் நூறு வருடங்களுக்கு முன்பு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த கோயிலை தோண்டி எடுத்து புதுப்பித்தார்கள். ஆயிரத்து எண்ணூற்று பதினான்காம் ஆண்டில் ஜாவாவின் பிரிட்டிஷ் ஆட்சியாளராக இருந்த தாமஸ் ராஃபிள்ஸ் என்பவரால் இது மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டு வெளிச்சத்துக்கு வந்தது. இதன் பின்னர் இந்த நினைவு சின்னம் பல முறை புதுப்பிக்கப்பட்டது. இந்தோனேசிய அரசும் யுனெஸ்கோவும் இணைந்து செயற்படுத்திய பெரிய அளவிலான புனரமைப்பு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டுக்கும் இடையில் முன்னெடுக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை போராபுதூர் கோயில் இந்தோனேஷியாவின் தேசிய சின்னமாகவும் சரித்திர புகழ்பெற்ற தலமாகவும் கம்பீரத்துடன் காட்சியளிக்கிறது.
இதனைத் தொடர்ந்து இந்த நினைவுச் சின்னம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய களங்களில் ஒன்றாக பட்டியலிடப்பட்டது. ஜாவனீய பௌத்த கட்டிடக்கலை அம்சங்களுடன் பிரமிட் வடிவத்தில் கட்டப்பட்டிருக்கிறது இந்த போராபுதூர் கோயில். ஒவ்வொரு தளத்திலும் எழுபத்தி இரண்டு விகாரங்கள் உள்ளன. இவ்விகாரங்கள் ஒவ்வொன்றிலும் அமைந்துள்ள சிறு துவாரங்கள் வழியாக பார்த்தால் ஓர் அழகிய buddhar சிலை தெரியும். ஏழு தளங்களையும் சேர்த்து ஐநூற்று நான்கு buddhar சிலைகள் இருக்கின்றன. ஒன்றின் மேல் ஒன்றாக ஆறு சதுர வடிவிலான தளங்களும் அவற்றின் மேல் மூன்று வட்ட வடிவ மேடைகளும் நடுவில் ஒரு முக்கிய குவி மாடமுமாக காட்சியளிக்கிறது இக்கோயில்.
இப்படி புகழ்பெற்ற சரித்திர தளமாக இந்தோனேஷியாவின் போரோபுதூர் buddhar ஆலயம் விளங்குது. இந்த buddhar ஆலயமானது பௌத்த ஆண்ட கோட்பாட்டில் சொல்லக்கூடிய மூன்று நிலையங்களை உள்ளடக்கி இருக்கு. முதலாவது காமதாது, இரண்டாவது ரூபதாது, மூன்றாவது அரூபதாது என்கிற பௌத்த மதத்தை சேர்ந்த கோட்பாடுகளை உள்ளடக்கி இந்த ஆலயமானது வரையறுக்கப்பட்டிருக்கு. இப்படி கிபி எட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்தோனேஷியாவின் போரோபுதூர் buddhar ஆலயத்தை பற்றிய தகவல் நமக்கு கிடைக்குது. மிக நீண்ட வரலாற்று பின்னணியை கொண்ட நாடுகளில் ஒன்றாக சீனா பார்க்கப்படுது. சீனாவில பல்லாயிரக்கணக்கான ஆண்டுக்கு முற்பட்ட அடையாளங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதே போல நூற்றுக்கும் மேற்பட்ட ராஜவம்சங்களின் மரபு வழி அடையாளங்களும் காண கிடைக்குது. இப்படிப்பட்ட சீனாவில மொகாவோ குகைகள் புத்த மதத்தை சேர்ந்த பிரசித்தி பெற்ற அடையாளங்கள் ஒன்றாக பார்க்கப்படுது. இங்க மொத்தம் ஆயிரம் குகைகள் இருக்கிறதா சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டுல வெளிவந்த லைப்ரரி கேவ் அப்படிங்கிற புத்தகத்துல இந்த மொகாவோ குகைகள் பற்றிய பல தகவல்கள் நமக்கு கிடைக்குது. அடுத்து சீனாவில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான buddhar சிலை பற்றிய தகவல் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இந்த சிலையானது கிபி எட்டாம் நூற்றாண்டுல இந்தோனேஷியாவின் போரோபுதூர் buddhar ஆலயம் உருவாக்கப்பட்ட அதே காலகட்டத்துல உருவாக்கப்பட்ட சிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிலையானது லெஷன் மலைப்பகுதியில உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியில ஓடக்கூடிய ஆற்றின் வேகத்தையும் ஆக்ரோஷத்தையும் குறைப்பதற்காக தான் இந்த buddhar சிலை அமைக்கப்பட்டது அப்படின்ற ஆச்சரியமான தகவலும் நமக்கு கிடைக்குது. இந்த லெஷன் ஜெயிண்ட் buddha சிலை உருவாக்கப்பட்ட ஆச்சரியமான பின்னணி தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம்.
லேஷன் ஜெயன் buddha. இந்த buddhar சிலை உருவாக்கப்பட்டதன் பின்னணியில் ஒரு கதை சொல்லப்படுகிறது. அந்த கதைதான் சிலைக்கான வரலாறாகவும் கிடைக்கிறது.
buddhar சிலை அமைந்திருக்கும் லெஷன் மலைப்பகுதியைச் சுற்றி மின்சியாங் என்ற ஆறு ஓடுகிறது. தற்போது அமைதியாக ஓடும் இந்த ஆறு கிபி ஏழாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் ஆக்ரோஷமாக ஓடியதாக கூறப்படுகிறது. அதிக இரைச்சலுடன் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருந்த இந்த ஆற்றை கடப்பதும் படகுகளில் பயணம் செய்து மறு கரையை அடைவதும் சிரமமான காரியமாகவும் சவாலாகவும் இருந்திருக்கிறது. அதையும் மீறி படகுகளில் சென்றவர்கள் உயிரிழக்கும் சம்பவங்களும் நடந்திருக்கின்றன. இப்படித்தான் உலகிலேயே அதிக உயரம் கொண்ட buddhar சிலை அழைக்கப்படுகிறது. கிபி எட்டாம் நூற்றாண்டில் சீனாவின் தெற்கு பகுதியான லெஷன் நகரத்தின் மலையை குடைந்து இந்த பிரம்மாண்ட buddhar சிலை வடிக்கப்பட்டுள்ளது. buddharin சிலை பாதி வடிவமைக்கப்பட்ட நிலையில் இதனை அமைக்கும்படி ஊக்கமளித்து வந்த துறவியான ஹை டாங் இறந்து போகிறார். மீண்டும் சோகத்தில் மூழ்குகின்றனர் மக்கள். தங்களை இந்த இன்னலிலிருந்து மீட்டுக்கொள்ள வழியே இல்லையா என தவிக்கின்றனர். அப்போது டாக் வம்ச ஆளுநர் லெஷன் நகரை பார்வையிடுவதற்காக அந்த பகுதிக்கு வருகிறார். buddhar சிலையை பற்றியும் அது பாதியில் நிற்பது பற்றியும் அறிந்து கொள்கிறார். இந்த ஆற்றை கடக்க என்ன செய்வது என்று புரியாமல் தவித்த லெஷன் பகுதியில் வசித்த மக்கள் ஹைடாங் என்ற புத்த துறவியிடம் உதவி கேட்டிருக்கிறார்கள். நதிகளை நம்பி தங்கள் வாழ்வாதாரத்தை நடத்திச் செல்லும் மக்களின் நிலைமையை உணர்ந்த அந்த துறவி ஆற்றின் ஒரு கரையில் buddhar சிலை ஒன்றை அமைக்கச் சொல்லியிருக்கிறார். buddhar சிலை கட்டுவதற்கும் ஆற்றின் அமைதிக்கும் என்ன சம்பந்தம் என்று மக்கள் குழப்பமடைந்தனர். ஆர்ப்பரிக்கும் மனதையே தியானத்தால் அடக்கும் buddhar ஆக்ரோஷமான ஆற்றையும் அடக்கி விடுவார் என்ற நம்பிக்கையை மக்களுக்கு அளித்து சிலையை அமைக்கும் பணியை ஆரம்பிக்கிறார் ஹைடாங் என்கிற அந்த துறவி. மக்களின் வேதனையை போக்க முடிவு செய்த ஆளுநர் நின்று போன பணியை மீண்டும் தொடங்குகிறார்.
அவரது முயற்சியின் பயனாக buddhar சிலை முழு வடிவம் பெறுகிறது. சிலை முழுமை பெற்றதுமே ஆக்ரோஷமான மின்சியாங் ஆறு அமைதியின் மறு உருவாக மாறிவிட்டது என்று சீன புராண நூல்களில் குறிப்பிடப்படுகின்றன. இந்த லெஷன் கயண்ட் buddhar சிலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களுள் ஒன்றாக பட்டியலிடப்பட்டது. சிலையின் தோற்றமும் தொன்மையும் தான் உலகளாவிய புகழை பெற்றுத் தந்திருக்கிறது. ஜிஜியாவோ மலைக்குன்றின் மீது அமர்ந்து முழங்கால்களில் கைகளை வைத்து அவரது கால்களுக்கு கீழே பாயும் மின்சியாங் ஆற்றை பார்த்தபடி இருப்பது போல் இந்த buddhar சிலை வடிக்கப்பட்டிருக்கிறது. இருநூற்று முப்பத்தி மூன்று அடி உயரமும் தொன்னூற்றி இரண்டு அடி அகலமும் கொண்ட இச்சிலைக்கு முழு தோற்றம் கொடுக்க டாங் வம்சத்தினருக்கு மொத்தம் தொண்ணூறு ஆண்டுகள் தேவைப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த buddhar சிலையின் தலையில் சுருள் முடிகள் ஆயிரத்து இருபத்தி ஒன்று சுருள்களுடன் பதிக்கப்பட்டுள்ளன. ஏழு மீட்டர் நீளமுள்ள இவரின் காதுகள் இரண்டு நபர்கள் உள்ளே இருக்கும் அளவு பெரியது. ஐந்து புள்ளி ஆறு மீட்டர் நீளமான மூக்கு, ஐந்து புள்ளி ஆறு மீட்டர் நீள புருவம், மூன்று புள்ளி மூன்று மீட்டர் அகலமான வாய் மற்றும் கண், மூன்று மீட்டர் உயரமான கழுத்து, இருபத்தி நான்கு மீட்டர் அகலமான தோள்பட்டை, எட்டு புள்ளி மூன்று மீட்டர் நீளமுள்ள விரல்கள் என்று அனைத்துமே பிரம்மாண்ட பகுதிகள்தான். முழங்காலிலிருந்து பாதத்தின் மேல் பகுதி வரை இருபத்தி எட்டு மீட்டர் கொண்டது. எட்டு புள்ளி ஐந்து மீட்டர் அகலத்தில் உள்ள பாதத்தின் மேல் பகுதி சுமார் நூறு பேர் அமரும் அளவு விசாலமானது. கால் நகங்கள் கூட இருவர் அமரும் அளவு பெரியது. முழுவதும் மலையின் பாறையிலேயே அமைக்கப்பட்ட இந்த buddhar இன் காதுகள் மட்டும் மரத்தால் ஆனது. இப்படி காதுகளை மட்டும் மரத்தில் செய்து இணைப்பது என்பது அவ்வளவு எளிதாக நடந்து விடவில்லையா? இதற்காக மட்டும் சுமார் ஆயிரம் பேர் தனிப்பட்ட முறையில் பணியாற்றி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள்.
இப்படி லெஷன் மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட buddhar சிலை பற்றிய தகவல் நமக்கு கிடைக்குது. இந்த buddhar சிலையானது மைத்ரேயர் அப்படிங்கிற கடவுளின் உருவமாக சீன மக்கள் பார்க்கிறாங்க.
மைத்ரேயர் அப்படிங்கிறவர் யாருன்னா இன்னும் புத்த நிலையை அடையாத போதிசத்வர். அதாவது உலகத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் உருவாக்குவதற்காக விரைவிலேயே அவதரிக்க போகக்கூடிய ஒரு கடவுள் அப்படிங்கிற நம்பிக்கை சீன மக்களிடையே இருக்கு. இந்த மைத்ரேயர் விரைவிலே தங்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கை காலகாலமாக இந்த பகுதி மக்களிடையே நிலவி வருது. இது போல பல்வேறு நம்பிக்கைகளை சீன மக்கள் கொண்டிருந்தாங்க. அதுல ஒண்ணுதான் இறந்த பிறகு நடக்கும் நிகழ்வுகளின் நம்பிக்கை. அதன் அடிப்படையில தான் கல்லறைக்கு அருகையில ஆயிரக்கணக்கான களிமண் வீரர்களின் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சீனாவை ஆண்ட மன்னர்களுக்கும் உயர் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் வாழும்போது இருந்த சுகபோகங்கள் இறந்த பிறகும் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. அதனால இறந்தவர்களுக்கு கல்லறை கட்டும் போது அந்த கல்லறைக்கு மேல ஒரு அரண்மனை போன்ற அமைப்பும் கல்லறைக்கு கீழே பாதாள குகைகள் போன்ற அமைப்பும் சேர்த்து உருவாக்கி இருந்தாங்க. இது அவங்க கல்லறை அப்படின்னு குறிப்பிடுறது இல்ல, இறந்த பிறகு வாழும் அரண்மனை அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. இந்த கல்லறையை சுற்றி நான்கு வாயில்கள் அமைந்திருக்கு. ஒவ்வொரு வாயிலையும் சிங்கங்களின் உருவங்கள் வடிக்கப்பட்டிருக்கு. சிங்கங்களானது தீய சக்தியை விரட்டி அடிக்கும் தன்மை கொண்டது அப்படிங்கிற நம்பிக்கை சீனர்கள் மத்தியில இருக்கு. இந்த வாயில்களை தெய்வீக வாயில் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அதே போல கல்லறைக்கு அருகில நிறைய பைன் மரங்களும் காண கிடைக்குது. பைன் மரங்களானது இறந்தவர்களின் ஆயுளை அதிகரிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் சீனர்கள் மத்தியில இருக்கு. அது மட்டும் இல்லாம இறந்த மன்னர்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதற்கும் இறந்த மன்னர்கள் நகர்வலம் வருவதற்கும் கல்லறைக்கு அடியில புதிய பாதைகளும் அவங்க உருவாக்குனாங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இப்படிதான் ஒரு மன்னரின் கல்லறைக்கு அருகில ஆயிரக்கணக்கான களிமண் வீரர்களின் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைகள் எதை குறிக்குது, இதன் பின்னணிகள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
சகோதரர்களும் கிணறு வெட்ட நிலத்தை தோண்டினார்கள். அந்த பகுதிக்கு சற்று தள்ளிதான் மன்னர் சின்சி ஹுவாங்கின் கல்லறை அமைந்திருந்தது.
சின்சி ஹுவாங் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் சீனாவின் சின் மாகாணத்தை ஆட்சி செய்தவர். சிதறிக் கிடந்த சீன மாகாணங்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து பேரரசாக உருவாக்கியவரும் இவரே. சீனாவின் முதல் பேரரசாக கிமு இருநூற்றி இருபத்தி ஒன்றிலிருந்து கிமு இருநூற்றி பத்து வரை ஆட்சி செய்தார். சீன பெருஞ்சுவர் இவர் காலத்தில்தான் கட்ட ஆரம்பிக்கப்பட்டது. இவரது கல்லறைக்குள்தான் ஏராளமான டெரகோட்டா என்கிற களிமண் வீரர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். சின்சிஹுவாங் ஆண்ட தலைநகரமான சியான்யங்கின் மாதிரி நகரே மண்ணுக்குள் புதைக்கப்பட்டிருக்கிறது என்பது அகழாய்வில் தெரிய வந்திருக்கிறது. அதுவும் உள்நகரம் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் பரப்பளவு, வெளிநகரம் சுமார் ஆறு புள்ளி மூன்று கிலோமீட்டர் பரப்பளவு என்று விரிந்து காணப்படுகிறது. உள்நகரத்தின் தென்மேற்கில் அரசரின் கல்லறை அமைக்கப்பட்டுள்ளது. டெரகோட்டா மனிதர்கள் மட்டுமின்றி குதிரைகள், அவை பூட்டப்பட்ட ரதங்கள், ஆயுதங்கள், கலைப்பொருட்கள் இப்படி பலவும் அகழாய்வில் கிடைத்திருக்கின்றன. இதுவரை சின்சிஹுவாங்கின் கல்லறை நகரம் முழுமையாக தோண்டி எடுக்கப்படவில்லை. இன்னமும் பூமிக்குள் அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்திருக்க நிறைய வாய்ப்பு உண்டு என்பதாகவே ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இறப்புக்கு பிறகான வாழ்க்கையும் பாதிக்கப்படுமே, எனவேதான் சீன மன்னர்கள் தங்கள் கல்லறையை ஏகப்பட்ட ரகசியங்களுடன் யாருமே எளிதில் அணுக முடியாதபடி அமைத்துக் கொண்டார்கள். மன்னர் இறந்த பிறகு வேறு உலகத்துக்கு சென்று அந்த ராஜ்யத்தை ஆள ஆரம்பித்த பின்னர் அந்த உருவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பெற்றுவிடும் என்பது அவர்களது நம்பிக்கை. இதேபோல கல்லறையின் அமைவிடத்தை சுற்றிலும் ஆயுதமேந்திய வீரர்களின் தளபதிகளின் பொம்மைகள் நிறுத்தி வைக்கப்பட்டன.
அதாவது கொள்ளையர்களோ எதிரிகளோ மன்னரது கல்லறையை தாக்க வந்தால் அந்த களிமண் வீரர்கள் பாதுகாப்பார்கள் என்றும் நம்பினார்கள். இந்த கல்லறை கட்டுவதற்கான ஒட்டுமொத்த பணிகள் முடிய முப்பத்தி ஆறு வருடங்கள் பிடித்தன. கட்டுமான பணியில் மொத்தம் ஏழு லட்சம் கைதிகள், அடிமைகள் ஈடுபடுத்தப்பட்டார்கள் என்கிற தகவலும் கிடைக்கிறது.
இப்படி ஆயிரக்கணக்கான களிமண் வீரர்களின் சிலைகள் பற்றிய தகவல் நமக்கு கிடைக்குது. இந்த சிலைகளானது மன்னரின் சிலை எந்த உயரத்தில் இருக்கோ அதே போலதான் மந்திரியாரின் சிலையாக இருக்கட்டும் அல்லது படை வீரர்களின் சிலையாக இருக்கட்டும், அத்தனை சிலைகளும் ஒரே உயரத்திலும் ஒரே மாதிரி வடிச்சிருக்கிறாங்க. எகிப்திய பிரமிடுக்குள்ள மன்னர்களின் தேவைக்காக தங்கம் போன்ற பல விலை உயர்ந்த பொருட்களை வைத்தது போலவே சீனர்களும் மன்னர்களின் கல்லறைக்குள்ள அவங்களுடைய தேவைக்காக பல விலை உயர்ந்த பொருட்களை வச்சிருந்தாங்க. இந்த பொருட்களை கொள்ளையடிப்பதற்காக பல முறை கொள்ளையர்கள் இந்த கல்லறையை தோண்ட முயற்சி செய்ததாக தகவல்கள் நமக்கு கிடைக்குது. இதே போல பல ஆச்சரியமான வரலாற்று பின்னணிகளை அடுத்தடுத்து நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.